அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் துவரம்பருப்பு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவு துவரம்பருப்பு, அதை இப்போ ரெண்டு மூணு தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயமானது ஒரு பெரிய வெங்காயமும் அதே மாதிரி காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி நூறு கிராம் அளவு தக்காளி அளவில் ரெண்டு சைஸ் தக்காளி இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் முள்ளங்கி வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு முள்ளங்கி இப்போ இதோடு சேர்த்துட்டு இதுதான் என்னோட மெஷர்மெண்ட் ஸ்பூனு. இப்போ இந்த மெஷர்மெண்ட் ஸ்பூனில் என்னோட எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த ஸ்பூனில் தான். மஞ்சத்தூள் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவும், அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவும், மிளகாத்தூள் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவும், அதே மாதிரி பருப்புக்கு காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு இந்த ஸ்பூனில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சீரகமானது அதே மாதிரி அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் இதோட சேர்த்துட்டு இப்போ இந்த காய்கறியும் சரி இந்த பருப்பும் சரி வேகறதுக்கு தண்ணியானது இது எல்லாமே வந்து டிப்பான அளவு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வந்து நான் வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கரெக்டாக காய்கறியும் பருப்பும் முழுகிற அளவு இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் குக்கர்லேருந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக பருப்பு மலர்ந்து அதே மாதிரி முள்ளங்கியும் நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ பார்க்கும்போதே தெரியுதுல, தக்காளியிலேருந்து முள்ளங்கிலேருந்து பருப்பு வரைக்கும் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதான். அடுத்து இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் நெய்யானது அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நார்மல் குக்கிங் ஆயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து சூடேறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் கடுகு உளுந்து இது ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இது பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது சீரகமானது ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும், அடுத்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணது அது வந்து மூணு ஸ்பூன் அளவும், அதே மாதிரி வாசனைக்கு கருவேப்பிலை கொஞ்சமும் வரமிளகாய் ரெண்டும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்மளுக்கு வதங்கி லைட்டை வந்து கோல்டன் கலரில் வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுத்து பெருங்காயமானது கொஞ்சோன்னு இதோட சேர்த்துச்சு. அதே நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கலர் வந்துருச்சு. அடுத்து நம்ம வேக வச்ச பருப்பும் ரேடிஷ் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த காய்கறிக்கும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொதிச்சு வரணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சோன்னு கொத்தமல்லி இதோடு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விடும்போது இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொதி வரும். இந்த கொதி வரும்போது நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆச்சு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த முள்ளங்கி சாம்பார் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி இது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.